ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சிக்க போகிறீங்கன்னா, சித்த மருத்துவத்தில் முக்கியமான மருந்து பொருட்களை ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த தேன் தான். தேனை பயன்படுத்தி நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய சில அழகு குறிப்புகளை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். காப்பித்தூள் 1/4 டீஸ்பூன், தேன் 2 டீஸ்பூன், உப்பு 1/4 டீஸ்பூன் மூன்றையும் ஒன்றாக கலந்து கொள்ளுங்கள். உங்கள் காலில் பித்த வெடிப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல தடவி சிறிது நேரம் கழுவுனீங்க அப்படின்னா வெடிப்புகள் படிப்படியாக குறையும். தக்காளி விழுது 2 டீஸ்பூன், தேன் 1 டீஸ்பூன் ரெண்டையும் கலந்து முகத்தில் தடவி 10 நிமிடம் கழித்து நீங்கள் கழுவணும். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா ஃபேஷியல் செய்தது போல் முகம் பளபளக்கும். தேன் 2 டீஸ்பூன், பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன், எலுமிச்சை பழசாறு 1/4 டீஸ்பூன், அரிசி மாவு 1/2 டீஸ்பூன் ஆகியவற்றை ஒன்றாக கலந்துக்கோங்க. இதை உங்களுடைய அக்குள் பகுதியில் தடவி 10 நிமிடம் கழித்து நீங்கள் மசாஜ் செய்து குளிர்ந்த நீரால் கழுவணும். இப்படி வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா அக்குள் பகுதியில் உள்ள கருமை நிறமானது குறையும். தேன் 3 டீஸ்பூன், முல்தானி மட்டி 4 டீஸ்பூன், எலுமிச்சை பழசாறு சிறிதளவு மற்றும் தயிர் ஆகியவற்றை ஒன்றா கலந்து நீங்கள் முழங்கை மற்றும் முழங்கால் உள்ள முட்டிக்கல்ல தடவி வந்தீங்க அப்படின்னா அதனுடைய கருமை நிறமானது குறையும். முகத்தில் உள்ள எண்ணெய் பசை குறைய நீங்கள் தேன், கடலை மாவு, எலுமிச்சை பழசாறு மற்றும் நெல்லிக்காய் சாறு ஆகியவற்றை சம அளவு எடுத்து நீங்கள் வாரம் ஒரு முறை ஃபேஸ் பேக் போட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணெய் பசை உள்ள சருமம் காணாமல் போயிடும். தேன் 1 டீஸ்பூன், ஜாதிக்காய் பொடி 1/4 டீஸ்பூன், எலுமிச்சை பழசாறு 1/2 டீஸ்பூன், சந்தனப்பொடி 1/2 டீஸ்பூன் ஆகியவற்றை ஒன்றாக கலந்து கரும்புள்ளிகள் இருக்கும் இடத்துல தடவி 30 நிமிடம் கழித்து நீங்கள் குளிர்ந்த நீரால் கழுவணும். இப்படி வாரம் ஒரு முறை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கரும்புள்ளிகள் நீங்கி முகம் பளிச்சென இருக்கும். இந்த அழகு குறிப்புகளை பின்பற்றுவதற்கு முன்னாடி தேன் கலப்படம் இல்லாததாக நீங்கள் வாங்கிக்கோங்க. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.